வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். தொடரும் இஸ்ரேல் போர் கவலை வெளியிட்டுள்ள ஐக்கிய நாடுகள் சபை. சர்ச்சைகளை தீர்க்க பேச்சுவார்த்தைக்கு தயார், ஈரான் கொடுத்த பதிலடி. பொதுமக்களை வெளியேற்றும் ரஷ்யா, வேகமாக முன்னேறும் உக்ரைன். டொனால்ட் ட்ரம்ப் கொலை முயற்சிக்கு உக்ரைன் தொடர்பு, முடிச்சு போடும் ரஷ்யா. ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தால் சீனாவுக்கு பேராபத்து, எச்சரிக்கும் வல்லுநர்கள். போலியோ தடுப்பூசி பிரச்சாரத்திற்கு தடை விதித்த தலிபான். பலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளதை அடுத்து காசாவின் உயிரிழப்புகள் அதிகரித்து வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை கவலை வெளியிட்டிருக்கிறது. போரில் இதுவரை 41,000க்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது காசா மக்களின் மொத்த மக்கள் தொகையில் 1.7% ஆகும். அதேபோல 3.7% மக்கள், அதாவது 95,000 பேர் படுகாயமடைந்துள்ளனர். 23 லட்சம் மக்கள் போர் காரணமாக இடம்பெயர்ந்திருக்கின்றனர். இந்த நிலையில் பலஸ்தீனத்தில் ஏற்பட்டுள்ள உயிரிழப்புகள் குறித்து ஐநா பலஸ்தீன போர் மூலம் இந்த உலகம் அப்பாவி மக்களை இழந்து வருகிறது என கவலை வெளியிட்டுள்ளது. மேலும் இந்த போர் நிறுத்தத்திற்கு ஐநா 24 மணி நேரமும் உழைத்து வருகிறது. இந்த உலகில் நாங்கள் பணியாற்ற மிகவும் பாதுகாப்பற்ற இடமாக இதைத்தான் கருதுகிறோம். இங்கு மக்கள் தங்கள் உயிரை பணியம் வைக்கின்றனர். எங்களின் 300 பணியாளர்களை நாங்கள் களத்தில் இறக்கியிருந்தோம். இன்று இதில் 3/2 பங்கு அளவிலான பணியாளர்கள் உயிரிழந்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்ச்சைகளை தீர்க்க எப்போதும் பேச்சுவார்த்தைக்கு தயார் எனவும் அச்சுறுத்தலுக்கு ஒருபோதும் பயப்பட போவதில்லை எனவும் ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராச்சி தெரிவித்துள்ளார். அமெரிக்கா மற்றும் 3 ஐரோப்பிய நாடுகள் ஈரான் விமான சேவைக்கு தடை விதித்துள்ள நிலையிலேயே வெளிவிவகார அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவிற்கு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஈரான் வழங்கியதாக வெளியான தகவலை அடுத்து ஈரானின் விமான போக்குவரத்து துறையை இலக்காக கொண்டு புதிய பொருளாதார தடைகளை விதிக்க ஐரோப்பிய ஒன்றியம் பரிசீலித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தான் ஈரான் தனது சொந்த பாதையில் பலத்துடன் தொடர்கிறது. நாங்கள் எப்போதும் சர்ச்சைகளை தீர்ப்பதற்கான பேச்சுவார்த்தைகளுக்கு முன்னுரிமை அளிப்போம் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ரஷ்யாவுக்கு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஈரான் வழங்கியதாக வெளியான தகவல் உண்மைக்கு புறம்பானது என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா, ஜெர்மனி, பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகள் ஈரான் மீது புதிய பொருளாதார தடைகளை விதித்தன. இதில் ஈரான் விமான சேவை நிறுவனமும் உட்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனுடன் நடைபெற்று வரும் மோதலுக்கு மத்தியில் உக்ரைனிய எல்லைக்கு அருகில் அமைந்துள்ள குர்ஸ்க் பிராந்தியத்தின் சில கிராமங்களை ரஷ்யா வெளியேற்ற தொடங்கியிருப்பதாக உள்ளூர் மேயர் தகவல் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையானது குர்ஸ்க் பகுதியில் உக்ரைனிய படைகளின் திடீர் தாக்குதல் தொடங்கிய 6 வாரங்களுக்கு பிறகு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பாக டெலிகிராமில் ஆளுநர் வழங்கிய தகவலில் உக்ரைனிய எல்லையை ஒட்டிய 15 கிலோமீட்டர் தூரத்திற்குள் அமைந்துள்ள ரில்ஸ்கி மற்றும் கோமடோவ்ஸ்கி ஆகிய பிராந்தியங்களில் உள்ள குடியிருப்புகளை வெளியேற்ற அதிகாரிகள் உத்தரவிட இருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த 15 கிலோமீட்டர் சுற்றளவில் அதிக எண்ணிக்கையிலான குடியேற்ற பகுதிகள் உள்ள நிலையில் எந்தெந்த கிராமங்கள் அல்லது குடியேற்றங்கள் வெளியேற்றப்பட உள்ளது என்பது குறித்த தகவலை அவர் வெளியிடவில்லை. இதேவேளை தகவலின் அடிப்படையில் உக்ரைன் தாக்குதலை தொடங்கிய ஆகஸ்ட் 6ஆம் தேதிக்கு பிறகு சம்பந்தப்பட்ட பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 1,50,000 மக்களை ரஷ்யா வெளியேற்றியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீதான படுகொலை முயற்சிக்கு உக்ரைனின் தொடர்பிருப்பதாக ரஷ்யா தெரிவித்திருக்கிறது. குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் கேள்வி எழுப்பியதை அடுத்து ரஷ்ய ஜனாதிபதி மாளிகையின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவிக்கையில், நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்பதல்ல, அமெரிக்க உளவுத்துறை என்ன நினைக்கிறது என்பதுதான் முதன்மையானது. நெருப்புடன் விளையாடினால் விளைவுகள் மிக மோசமாக இருக்கும் என்பது உறுதி என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதாவது ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா உக்ரைனுக்கு ஆதரவளிப்பதையே நெருப்புடன் விளையாடினால் விளைவுகள் உறுதி என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ட்ரம்ப் தொடர்பில் கைதான 58 வயதான ரேன் வெஸ்லி ரோ தீவிரமான உக்ரைன் ஆதரவாளர் எனவும் கூறப்படுகிறது. 2023 உக்ரைனுக்கு ஆதரவாக களமிறங்கியுள்ள தன்னார்வலர்கள் தொடர்பில் வெளியான கட்டுரை ஒன்றில் இவரும் இடம்பெற்றுள்ளார். 2022 உக்ரைனுக்கு புறப்பட்ட இவர் பல மாதங்கள் அங்கேயே தங்கியிருந்து உதவியுள்ளதுடன் தலிபான்களிடமிருந்து தப்பியோடிய ஆப்கானிஸ்தான் வீரர்களை உக்ரைனில் போரிடுவதற்காக நியமிக்க முயற்சி மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிய வந்திருக்கிறது. டொனால்டு ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் சீனாவிற்கும் அதன் பொருளாதாரத்திற்கும் பெரும் பாதிப்பாக அமையும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் உறுதியளித்த சீன பொருட்களுக்கு அதிக வரி விதிப்பை நடைமுறைப்படுத்தினால் சீனாவின் ஏற்றுமதி நின்றுவிடும். இதனை அடுத்து அதிக திறன் காரணமாக அதன் உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்படும். நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகள் மற்றும் அறிவுசார் சொத்து திருட்டுக்காக சீனாவை குற்றம் சாட்டிய ட்ரம்ப் சீன இறக்குமதிகள் மீது 60 முதல் 100% வரை வரி விதிப்பதாகவும் கூறினார். அமெரிக்காவின் உண்மையான பிரச்சினை என்றும் சீனா பெரிய அச்சுறுத்தல் என்றும் டொனால்டு ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் அதிக அமெரிக்க வரி விதிப்பு சீனாவினுடைய பொருளாதாரத்தை மெதுவாக்குவதுடன் ஆபத்தை ஏற்படுத்தும் எனவும் பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். மற்ற நாடுகளும் சீன இறக்குமதிகள் மீது அமெரிக்கா போன்ற வரி விதித்தால் பிரச்சினை மேலும் மோசமாகும் என பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். ஆப்கானிஸ்தானில் போலியோ தடுப்பூசி பிரச்சாரத்தை தலிபான்கள் நிறுத்தி வைத்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கிறது. ஆபத்தான மற்றும் முடக்குவாத நோயான போலியோ பரவுதலை தடுக்க முடியாத இரண்டு நாடுகளில் ஆப்கானிஸ்தானும் ஒன்றாகும். செப்டம்பர் மாதத்திற்கான நோய் தடுப்பு பிரச்சாரம் தொடங்குவதற்கு முன்பே தடை பற்றிய செய்தி ஐநா அமைப்புகளுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தடைக்கான காரணம் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை எனவும் மேலும் தலிபான் கட்டுப்பாட்டில் உள்ள அரசாங்கத்திலிருந்து யாரும் கருத்து தெரிவிக்கவில்லை எனவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.